ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா பிரித்தெழுதுக ப்ளஸ் சேர்த்து எழுதுக. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், பிரித்தெழுதுக சேர்த்து எழுதுக தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஃபஸ்ட்டு வந்து புணர்ச்சி விதிகளை வந்து தெரிஞ்சுக்கலாம். புணர்ச்சி விதிகளை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா வந்து எந்த பிரித்தெழுதுக எந்த வார்த்தைகளை கொடுத்தாலும் ஈஸியாக நம்ம அட்டன் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு புணர்ச்சி விதிகளை ஒன்ஸு நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து புக்கில் என்னென்ன பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக இருக்குது, இப்போ ப்ளஸ் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸில் வந்திருக்கிறது எல்லாமே சேர்த்து நம்ம பார்க்கலாம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் வந்து நைன்த்து ஸ்டாண்டர்டில் இயல் சிக்ஸில் இருக்குது. புணர்ச்சி அப்படிங்கிறது வந்து ரெண்டு ரெண்டு சொல், அதாவது ஒரு சொல் கலை அப்படின்னா இது வந்து நிலைமொழி, இது வந்து வருமொழி. கலைங்கிறது நிலைமொழியாகவும் அழகு அப்படிங்கிறது வந்து வருமொழியாக வந்து வச்சுக்கிட்டோம் இருக்கும். அதாவது இலக்கண மரபுப்படி ரெண்டு சொல் சேரும்போது முதல் இருக்கிற சொல் வந்து நிலைமொழியாகவும் ரெண்டாவது சொல் வந்து வருமொழி அப்படின்னு சொல்லி பிரிப்பாங்க. இப்படி நிறைமொழி நிலைமொழியும் வருமொழியும் சேர்ந்து புணரும்போது இடையில நிகழ்கிற மாற்றத்தை என்னன்னு சொல்லுவாங்கன்னா புணர்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. புணர்ச்சியில் வந்து நிறைய டைப்ஸ் இருக்குது. நம்மளுக்கு தேவை எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நம்ம பாஸ் ஆகிறதுக்கு எது தேவையோ அதை மட்டும் நம்ம பார்த்துக்கலாம். ஓகேவா? அடுத்தது வந்து இதில் பார்த்தா புணர்ச்சியிலோட இயல்புகள் வந்து எழுத்து வகையில் நாலு வகைப்படும் அப்படின்னு போட்டிருக்காங்க. எழுத்து வகையில் என்னென்ன அப்படின்னு பார்த்தா உயிரீறு புணர்ச்சி, மெய்யீறு புணர்ச்சி, உயிர் முதல் புணர்ச்சி, மெய் முதல் புணர்ச்சி. உயிரீறுனா க ஃபஸ்ட்டு நிலைமொழியில் இருக்கிறது வந்து கடைசி எழுத்து உயிரீராகவும், க நிலைமொழியோட கடைசி எழுத்து மெய்யாக இருந்தால் அது மெய்யீராகும். இது உயிர் நிலைமொழியை வச்சு ஃபஸ்ட் எழுத்து கடைசி எழுத்து வந்து உயிரெழுத்தாக இருந்தால் அது உயிரீறு, கடைசி எழுத்து மெய்யெழுத்தாக இருந்தால் அது மெய்யீறு அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து வருமொழி எழுத்து வந்து உயிராக இருந்தால் உயிர் முதல் எழுத்து அப்படின்னு சொல்லியும், மெய் முதல் எழுத்துனா வரமொழி வந்து மெய்யாக இருந்தால் அது மெய் முதல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே, இது வந்து எழுத்துக்கள் வகையில். அடுத்தது வந்து நிலைமொழி இலி இறுதி எழுத்து வருமொழி முதல் எழுத்து அடிப்படையில் ரெண்டு அடிப்படையில் எப்படி பேச பிரிக்கிறாங்க அப்படின்னாலும் நாலு வகையாக உயிர் முன் உயிர், உயிர் முன் மெய், மெய் முன் உயிர், மெய் முன் மெய் அப்படின்னு சொல்லுவாங்க. உயிர் முன் உயிர்னா வரமொழியிலுக்கு முன்னாடி வந்து வரது உயிரெழுத்தாக இருக்கும். உயிர் முன் மெய்னா வருமொழி வந்து மெய்யெழுத்தாக இருந்துச்சுன்னா அதுக்கு முன்னாடி இருக்கிறது உயிரெழுத்தாக இருக்கும். மெய் முதல் உயிர்னாலும் மெய் வருமொழி மெய்யாக இருக்கும், அதுக்கு முன்னாடி இது உயிரெழுத்து, இது மெய்யெழுத்து. ஓகே, மெய் முதல் உயிர். அடுத்து மெய் முன் மெய்னா ரெண்டுமே மெய் எழுத்துக்களாக இருக்கும். ஓகே, இது வந்து புணர்ச்சியிலோட இயல்புகள். ஓகேவா? அடுத்தது இது வந்து இது பேசிக்ஸே தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதில் பார்த்தோம்னா இயல்பு புணர்ச்சி. புணர்ச்சியின் போது ஏற்படும் மாற்றங்கள் எதுவும் வந்து இயல்பாக புணர்றதா என்னன்னு சொல்லுவோம்னா இயல்பு புணர்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. எடுத்துக்காட்டு வாழை ப்ளஸ் மரம் வாழை மரம், செடி ப்ளஸ் கொடி செடி கொடி, மண் ப்ளஸ் மாலை மண் மாலை. இதில் வந்து எந்த மாற்றமே இல்லை. வருமொழியும் வருமொழியும் நிலைமொழியும் அப்படியே புணர்றதுனால இது இயல்பு புணர்ச்சி, எந்த மாற்றமும் கிடையாது. இது வந்து இயல்பு புணர்ச்சி. அடுத்து பார்த்தோம்னா நிலைமொழி ஈராக எகரம் வந்து வந்துச்சுன்னா, நிலைமொழி ஈரா எகரம் வந்துச்சுன்னா வரும் முதல் முதல்ல பன்னிரெண்டு உயிரெழுத்துக்களும் வந்துச்சு அப்படின்னா சொற்கள் வந்து யகரம் வந்து வகரமாக மாறும் அப்படின்னு சொல்கிறாங்க. யகரமோ அல்லது வகரமோ மாறும் அப்படின்னு சொல்கிறாங்க. வ அதாவது க இழு நிலைமொழியோட ஈற்றெழுத்து எகரம் ஈராக எகரம் வந்தால், அதாவது சே சே தே அப்படிங்கிறது இத்து ஏ சேவடி இச்சு ப்ளஸ் ஏ தேவாரம் அப்படிங்கிறது இருக்கிறத இது பார்த்தோம்னா சேவ் ப்ளஸ் அடி சேவடின்னு வருது. சே ப்ளஸ் அடி, இந்த இது வந்து ஏங்கிறதாட்டி ஏவும் இங்கே ஆவும் சேர்ந்து எப்படி வருது அப்படின்னா யாவா மாறுது. யா வரும் இல்லைன்னா வா வரும். இப்போ தே ப்ளஸ் வாரம் அப்படின்னா தேவாரம் அப்படிங்கிறது தேவும் ஆவும் சேரும்போது ஏ ப்ளஸ் ஆ அப்படிங்கும்போது இந்த இடத்துல வா அப்படின்னு வருது. ஸோ வந்து யாவா மாறும் இல்லைன்னா வாவா மாறும். ஓகேவா? இதுதான் வந்து நிலைமொழியோட ஈராக எகரம் வந்துச்சுன்னா, ஏ அப்படிங்கிற வார்த்தை வந்துச்சுன்னா ஒன்று யாவா மாறும் இல்லைன்னா வாவா மாறும். ஓகே, அடுத்தது மொழியில் மெய்மயக்கம். மெய்மயக்கம் அப்படின்னா காசா தாப்பா சில இடங்களில் வரும்பொழுது அதே எழுத்து தோன்றும். இவை வழி. அடுத்து பார்த்தோம்னா விகார புணர்ச்சி. புணர்ச்சியின் போது ஏதேனும் மாற்றங்கள் நிகழ்ந்தால் அது விகார புணர்ச்சி. மா புணர்ச்சியில் வந்து மா இயல்பு புணர்ச்சினா இயல்பாக இருக்கிறது, எந்த மாற்றமும் இல்லாமல். விகார புணர்ச்சி அப்படிங்கிறது வந்து அங்கே மாற்றம் கண்டிப்பாக வரும். விகாரம் ஏற்படுற மாற்றத்தின் அடிப்படையில் தோன்றல் விகாரம், திரிதல் விகாரம், கெடுதல் விகாரம் அப்படின்னு சொல்லி மூணு வகைப்படும். அது பார்த்தோம்னா இப்போ கல்லூரி ப்ளஸ் சாலை அப்படிங்கிறதுல கல்லூரி சாலை இச்சு அப்படிங்கிற வார்த்தை வருது. இது வந்து தோன்றல் விகாரம். பல் ப்ளஸ் பசை அப்படின்னா இல் அப்படிங்கிறது வந்து இட் அப்படின்னு மாறுது. அப்போ பற்பசை அப்படின்னு மாறுது. ஸோ இந்த இடத்துல வந்து திரிஞ்சிருக்குது, எள்ளு வந்து இற்றா திரிஞ்சிருக்குது. இல் ப்ளஸ் பா அப்படிங்கிறது வந்து இந்த இடத்துல இற்றா மாறி இருக்குது. ஸோ இது வந்து திரிதல். அடுத்தது புறம் ப்ளஸ் நானூறு அப்படிங்கிறதுல வந்து இம்மு போய் இம்மு கெட்டு நானூறு அப்படின்னு வந்திருக்குது. அப்போ இது கெடுதல் விகாரம். அடுத்தது உயிரீறு புணர்ச்சி. இந்த உயிரீறு புணர்ச்சியில் இந்த விதி ரொம்ப முக்கியமான விதி. ஏன்னா இது போன ப்ரீவியஸ் இயர்லேயே கொடுத்துருக்காங்க. எப்படின்னா இஇஐ வழி யவ்வும், இஇஐ வழியாக வந்துச்சுன்னா யா அப்படின்னு மாறும். உயிர் வழி வவ்வும், உயிர் வழியாக வந்துச்சுன்னா வா அப்படின்னு வரும். ஏ முனின் விருமையும் உயிர்வாரின் உடம்படு மெய் என்றாகும். இந்த திருக்குறள் இ இ ஐ வழி யவ்வும் ஏனைய உயிர் வழி வவ்வும் ஏ முனின் விருமையும் உயிர்வாரின் உடன்படு மெய் என்றாகும். ஓகே, அடுத்தது நிலைமொழியில் ஈற்றில் இ இ ஐ என்னும் உயிரெழுத்துக்கள் ஈராக உடைய சொற்களே நிற்கும். நிலைமொழி ஈற்றில் இ இ ஐ அப்படிங்கிற வார்த்தை உள்ள சொற்கள் தான் நிற்கும் இறுதியில். அப்புறம் அவற்றின் முன் பனிரெண்டு உயிர்களை முதலாவது உடைய சொற்கள் சேரும். இந்நிலையில் யகரம் உடன்படு மெய்யாக வரும். யகரம் வந்துச்சுன்னா உடன்படு மெய்யாக வரும். மணி ப்ளஸ் அழகு அப்படிங்கிறது மணி அழகு அப்படின்னு மாறுது. தீ ப்ளஸ் எரி அப்படின்னா தீ எரி அப்படின்னு மாறுது. ஓகேவா? இ இ ஐ தவிர பி எழுத்துக்கள் நிலைமொழி ஈற்றாக வரும்பொழுது வருமொழியில் பனிரெண்டு உயிர்களும் வகரமாக தோன்றும். பல ப்ளஸ் உயிர்னா பல உயிர், பல ப்ளஸ் என்னன்னா பலவினம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இதுதான் இயல்பு புணர்ச்சியில். இது நிலைமொழியில் இந்த பாயிண்ட்டு தான். ஈராக யகரம் வந்துச்சு அப்படின்னா யகரமாகவும் வகரமாகவும் மாறும். அந்த வார்த்தையும் புரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா மூன்று தோன்றல், திரிதல், கெடுதல். இயல்பாக புரியும். சில இடத்துல வந்து தோன்றும், திரியும், கெட்டும் புரிஞ்சுன்னா அது விகார புணர்ச்சி. ஓகேவா? இதில் வந்து பூப்பெயர்லலாம் இந்த இதையும் பார்த்துக்குன்னா பூப்பெயர் முன் வல்லினத்தோடும் மெல்லினம் மிகுறும். பூப்பெயர் வந்துச்சுன்னா வல்லினத்தோடு மெல்லினம் தான் மிகுறும். இப்போ பூ ப்ளஸ் கொடி அப்படின்னு வந்துச்சுன்னா பூங்கொடி, பூ ப்ளஸ் சோலைனா பூஞ்சோலை. அதனோட இணை எழுத்துக்கள் வந்து மிகும். ஓகே, உயிரெழுத்துக்கள் இது இறுதியில் கொண்ட மரப்பெயர்களுக்கு முன்னர் மண்ணிலம் மிகுறும். மா ப்ளஸ் பழம் மாம்பழம், விழா ப்ளஸ் காய் விலங்காய். அதாவது புணர்ச்சி விதிகளை ஜஸ்ட் பேசிக்ஸை மட்டும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. மற்றதெல்லாம் ரொம்ப டீப்பாக படித்தோன்னா நம்மளுக்கு புரியாது. ஈஸியாக இருக்கிறத மட்டும் படிச்சுட்டு நம்மளுக்கு தேவை பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுகளை எப்படி ஆன்சர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே, இதுவும் அப்படி தான். இதில் பார்த்தோம்னா இயல்பு புணர்ச்சி, இரு சொற்கள் சேரும்போது மாற்றம் இல்லாமல் புணர்றது இயல்பாக சேர்வது இயல்பு புணர்ச்சி. இரு சொற்கள் சேரும்போது தோன்றல், கெடுதல், திரிதல் மாற்றங்களை ஏற்படுத்தினா, இப்போ வாழை ப்ளஸ் பழம் இப்பு வந்துச்சுன்னா தோன்றல், மரம் ப்ளஸ் வேர் இம்மு போகுது அதனால் இது கெடுதல், பொன் ப்ளஸ் குடம் பொற்குடன் திரிது அதனால் திரிதல். திசை பெயர் புணர்ச்சினா வடக்கு, மேற்கு, கிழக்கு, தெற்கு ஆகிய நான்கு திசை பெயர்களும் பிற பேரும் சேர்ந்து வர்றது தான் வந்து திசை பெயர் புணர்ச்சி அப்படின்னு பார்ப்போம். இப்போ வந்து வடக்கு ப்ளஸ் மலை அப்படின்னு போட்டோம்னா வடமலை, இக்கு ப்ளஸ்ஸு இல்லை. தெற்கு ப்ளஸ் திசை அப்படின்னா தென் திசை அப்படின்னு வருது. கிழக்குனா கீழ்நாடு, கிழக்கு ப்ளஸ் நாடு என்பது கீழ்நாடு, மேற்கு ப்ளஸ் நாடுங்கிறது மேல்நாடு, மேநாடு அப்படின்னு வருது. இதெல்லாம் வந்து திசை பெயர் புணர்ச்சி. இது புக்கில் இருக்கிற எடுத்துக்காட்டு. பண்பு பெயர் புணர்ச்சி அப்படின்னா நிறம், சுவை, அளவு, வடிவம் ஆகியவற்றை கொடுத்து வரும் சொற்கள். இப்போ கருமை ப்ளஸ் விழி அப்படின்னா கருவிழி அப்படின்னு வரும், க மை விகுதி இருக்காது. பெருமை ப்ளஸ் அண்ணா பெரியான், பசுமை ப்ளஸ் இலை பா பாசிலை, பாசிலை அப்படின்னு வந்திருக்கு. அடுத்து மகர ஈறு புணர்ச்சிங்கன்னா மகர ஈற்று சொற்கள் வருமொழியில் சேரும் பொழுது இறுதி மகரம் கெட்டு உயிரீறு போல் நின்று உயிர் முதல் மெய் உயிர் முதல் மெய்யோடு உடன்படு மெய் முற்று புணரும். மர அதாவது உடன்படு மெய்னா அது அதுக்கு தகுந்த மெய் புற்று புணரும். ஓகேவா? இப்போ மரம் ப்ளஸ் அடினா மரவடி. நிலைமொழியில் மகர ஈறு கெட்டு வருமொழியின் முதலில் உள்ள வல்லினம் மிகுத்து மிகுந்தும் புறும். வட்டம் ப்ளஸ் கல் அப்படின்னா இந்த இம்மு பேரும், இம்மு போனதுக்கப்புறம் வட்ட ப்ளஸ் கல் அப்படிங்கிறது வந்து வருமொழியோட கா காவோட இனெழுத்து மிகுது, இக்கு வருது. ஓகே. அடுத்தது நிலைமொழியில் மகர ஈறு வருமொழியில் முதலுள்ள வல்லினத்திற்கு இனமான மெல்லினமாக திரிந்தும் புணரும். இதெல்லாம் பேசிக்ஸ் தெரிஞ்சு வச்சுக்கலாம். ஓகே. அடுத்து வந்து இது புக்கில் இருக்கிற லெசன் வைஸ் கொடுத்துருக்கேன், பார்க்கலாம். நிலவு ப்ளஸ் என்று, நிலவென்று, நிலவென்று அப்படின்னா நிலவு ப்ளஸ் என்று. தமிழ் எங்கள், தமிழ் ப்ளஸ் எங்கள். அமுதென்று, அமுது ப்ளஸ் என்று. செம்பயிர், செம்மை ப்ளஸ் பயிர். செந்தமிழ், செம்மை ப்ளஸ் தமிழ். இந்த செம், செந்த் இதெல்லாம் வந்துச்சுன்னா பண்பு தொகை. ஸோ இம் my விகுதி வந்து பிரிக்கணும். பொய் அகற்றும் அப்படின்னா பொய் ப்ளஸ் அகற்றும். பாட்டு இருக்கும், பாட்டு ப்ளஸ் இருக்கும். எட்டு திசை, எட்டு திசை. சிலப்பதிகாரம், சிலம்பு ப்ளஸ் அதிகாரம். கணினி தமிழ் அப்படின்னா கணினி ப்ளஸ் தமிழ். சீரிழமை, சீர் ப்ளஸ் இளமை. வெண்குடை, வெண்மை ப்ளஸ் குடை.
பொற்கோட்டு பொன் ப்ளஸ் கோட்டு. பொங்கலர் கொங்கு ப்ளஸ் அலர். கொங்கலர்னா கொங்கு ப்ளஸ் அலர். அவனிலி அவனி போல் அவனி போல் அப்படின்னா அவன் ப்ளஸ் அலி போல், அவனளி போல் அப்படின்னு அர்த்தம். நிலத்தினிடையே நிலத்தின் ப்ளஸ் இடையே. முத்துச்சுடர் முத்து ப்ளஸ் சுடர். நிலவொளி நிலவு ப்ளஸ் ஒளி. தட்ப வெப்பம் தட்பம் ப்ளஸ் வெப்பம். வேதி உரங்கள் வேதி ப்ளஸ் உரங்கள். தரை இறங்கும் தரை ப்ளஸ் இறங்கும். வழித்தடம் வழி ப்ளஸ் தடம். கண்டறி கண்டு ப்ளஸ் அறி. ஓய்வற ஓய்வு ப்ளஸ் அற. ஔடதமாம் ஔடதம் ப்ளஸ் ஆம். ஆழ்கடல் ஆழ் ப்ளஸ் கடல். விண்வெளி விண் ப்ளஸ் வெளி. நீலவான் நீலம் ப்ளஸ் வான். இல்லாது இயங்கும் இல்லாது இயங்கும். நின்றிருந்த நின்று ப்ளஸ் இருந்த. அவ்வுருவம் ஆ ப்ளஸ் உருவம். டிஃப்ரென்ஸாக இருக்கிறதெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. நம்மளை எக்ஸாமில் வந்து ஆக்சுவலாக இருக்கிறது நல்லா கேட்க மாட்டாங்க, டிஃப்ரெண்ட்டாக எது இருக்கோ அதை தான் கேட்டுறாங்க. மருத்துவத்துறை மருத்துவம் ப்ளஸ் துறை. செயல் இலக்க செயல் ப்ளஸ் இலக்க. இடம் ப்ளஸ் எல்லாம் இடம் எல்லாம். அடுத்தது மாசு ப்ளஸ் அற மாசற. குற்றம் இல்லாதவர் குற்றம் ப்ளஸ் இல்லாதவர். சிறப்புடையார் சிறப்பு ப்ளஸ் உடையார். சரி, கைப்பொருள் கை ப்ளஸ் பொருள். மனமில்லா மனம் ப்ளஸ் இல்லா. பசியின்றி பசி ப்ளஸ் இன்றி. படிப்பறிவு படிப்பு ப்ளஸ் அறிவு. காட்டாறு காடு ப்ளஸ் ஆறு. அறிவுடைமை அறிவு ப்ளஸ் உடைமை. இவை எட்டும் இவை ப்ளஸ் எட்டும். ஏனென்று ஏன் ப்ளஸ் என்று. நன்றி அறிதல் நன்றி ப்ளஸ் அறிதல். பொறை ப்ளஸ் உடைமை. பாட்டி சேர்த்து. கண்ணுறங்கு கண்ணுறங்கு. வாழை ப்ளஸ் இலை. கையமர்த்தி. பொங்கல் அன்று பொங்கல் ப்ளஸ் அன்று. போகி பண்டிகை போகி ப்ளஸ் பண்டிகை. பொருளுடைமை பொருள் ப்ளஸ் உடைமை. உள்ளுவதெல்லாம் உள்ளுவது எல்லாம். பயனிலா பயன் ப்ளஸ் இலா. கல் எடுத்து கல் ப்ளஸ் எடுத்து. நானிலம் நான்கு ப்ளஸ் நீளம். நாடென்ற நாடு ப்ளஸ் என்ற. களமேறி இது வந்து களம் ப்ளஸ் ஏரி களம் ஏரி. கதிர் சுடர் கதிர் ப்ளஸ் சுடர். மூச்சடக்கி மூச்சு ப்ளஸ் அடக்கி. பெருவானம் பெருமை ப்ளஸ் வானம். அடுக்கும் அலை அடிக்கும் அலை. வணிக சாத்து வணிகம் ப்ளஸ் சாத்து. பண்டம் ப்ளஸ் மாற்று பண்டமாற்று. வண்ணம் ப்ளஸ் படங்கள் வண்ணப்படங்கள். விரிவு ப்ளஸ் அடைந்தார் விரிவடைந்தார். நூல் ப்ளஸ் ஆடை நூலாடை. எதிர் ப்ளஸ் ஒலிக்க எதிர் ஒலிக்க.
தம் ப்ளஸ் உயிர் தம் உயிர் இன்புற்று இருக்க இன்புற்றிருக்க தான் என்று தான் ப்ளஸ் என்று எளிதாகும் எளிது ப்ளஸ் ஆகும் பாலை எல்லாம் பாலை எல்லாம் இனிமை ப்ளஸ் உயிர் இன்னுயிர் மலை ப்ளஸ் எலாம் மலையெல்லாம் குரல் ப்ளஸ் ஆகும் குறளாகும் வான் ப்ளஸ் ஒளி வானொலி இரண்டு ப்ளஸ் அல்ல இரண்டல்ல தந்து உதவும் தந்து ப்ளஸ் உதவும் ஒப்புமை இல்லா ஒப்புமை ப்ளஸ் இல்லா காடு ப்ளஸ் எல்லாம் காடு எல்லாம் கிழங்கு ப்ளஸ் கிழங்கு எடுக்கும் பெயர் அறியா பெயர் ப்ளஸ் அறியா மனமில்லை மனம் ப்ளஸ் இல்லை நேற்று இரவு நேற்றிரவு அனைத்து உண்ணி நேரமாகி வேட்டையாடி பொருள் செல்வம் யாது எனில் தன் நெஞ்சு. அது தீது உண்டோ தீது உண்டு யாண்டுள்ளனோ யாண்டு உளனோ கல் ப்ளஸ் அலை தோரணம் மேடை வாசல் அலங்காரம் பெருமைக்கடல் இன்று ப்ளஸ் ஆகி இன்றாகி ஏடு எடுத்தேன் ஏடு எடுத்தேன் துயின்றிருந்தார் துயின்று இருந்தார் என்று உரைக்கும் என்று ப்ளஸ் உரைக்கும் வைத்தீனும் வாய் ப்ளஸ் தீனும் கேடு இல்லை கேடு ப்ளஸ் இல்லை எவன் ஒருவன் உயிர் உயர்வடைவான் உயர்வு ப்ளஸ் அடைவோம் இவையெல்லாம் இவை ப்ளஸ் எல்லாம் வனப்பில்லை வனப்பு இலை இல்லை வார்ப்பெனில் வார்ப்பு ப்ளஸ் எனில் கா கட்டி அடித்தல் கட்டி ப்ளஸ் அடித்தல் கோட்டு ஓவியம் கோடு ப்ளஸ் ஓவியம் செப்பேடு செப்பு ப்ளஸ் ஏடு எழுத்து ப்ளஸ் ஆணி எழுத்தாணி எழுத்து ப்ளஸ் என்ப எழுத்தென்ப கரைந்து உண்ணும் கரைந்து ப்ளஸ் உண்ணும் கற்றனை தோறும் கற்றனை தூ ஊறும் நீர் ப்ளஸ் உலையில் நீர் உலையில் மாறி என்று மாறி ஒன்று தேர்ந்தெடுத்து தேர்ந்து ப்ளஸ் எடுத்து ஓடை எல்லாம் ஓடை ப்ளஸ் எல்லாம் நாணம் ப்ளஸ் சுடர் இன்பம் ப்ளஸ் உருகு இனிமை ப்ளஸ் சொல் அறம் ப்ளஸ் கதிர் நாடு ப்ளஸ் என்ப கண்ணிலது இல்லாது கண் ப்ளஸ் இல்லாது கண் இல்லாதுன்னா கண் ப்ளஸ் இல்லாது மலை அளவு மலை ப்ளஸ் அளவு தன்னாடு தன் ப்ளஸ் நாடு தன்னாடு இவை இல்லாது இவை ப்ளஸ் இல்லாது தன்னொருவன் அப்படின்னா தான் ஒருவன் தான் ஒருவனா தான் ப்ளஸ் ஒருவன் எதிரொலித்துனா எதிர் ப்ளஸ் ஒலித்து முதுமொழினா முதுமை ப்ளஸ் மொழி என்றென்றும் என்று ப்ளஸ் என்றும் வானம் அளந்துனா வானம் ப்ளஸ் அளந்து இருதிணை இரண்டு ப்ளஸ் திணை ஐம்பால் ஐந்து ப்ளஸ் பால் நன்செய் நன்மை ப்ளஸ் செய் நீளுழைப்பு நீள் ப்ளஸ் உழைப்பு. இதெல்லாம் ஆல்ரெடி ப்ரீவியஸ் இயரில் வந்திருக்கு. சீருக்கேற்ப சீருக்கு ப்ளஸ் ஏற்ப ஓடையாட ஓடை ப்ளஸ் ஆட விழுந்தங்கே விழுந்து ப்ளஸ் அங்கே.
அடுத்தது செத்திறந்த, செத்து ப்ளஸ் இறந்த, ஆல்ரெடி டிஎன்பிஎஸ்சியில் வந்தது தான். பருத்தி ப்ளஸ் எல்லாம், பருத்தி எல்லாம். இனிய இன்னோசை, இனிமை ப்ளஸ் ஓசை. பால் ஊறும், பால் ப்ளஸ் ஊறும். நெடுந்தேர், நெடுமை ப்ளஸ் தேர். இவையுண்டோர், இவை ப்ளஸ் உண்டோர். தாமினி, தாம் ப்ளஸ் இனி. நலமெல்லாம், நலம் ப்ளஸ் எல்லாம். இடம் ப்ளஸ் எங்கும். கணன் ப்ளஸ் அல்லல். கோயில் அப்பா. பகைவன் ப்ளஸ் என்றாலும். கனகம் ப்ளஸ் சுவை. முழவதிர, முழவு ப்ளஸ் அதிர. பாடறிந்து, பாடு ப்ளஸ் அறிந்து. முறை எனப்படுவது, முறை ப்ளஸ் எனப்படுவது. மட்டுமல்லாமல், மட்டும் ப்ளஸ் அல்ல. கயிற்று மட்டுமல்ல அப்படின்னா மட்டும் ப்ளஸ் அல்ல. கயிற்று கட்டில், கயிறு ப்ளஸ் கட்டில். கண்ணோடாது, கண் ப்ளஸ் ஓடாது. கசடட, கசடு ப்ளஸ் அற. என்றாய்ந்து, என்று ப்ளஸ் ஆய்ந்து. கதிரென, கதிர் ப்ளஸ் ஈன, கதிரின அப்படின்னா கதிர் ப்ளஸ் ஈன. வாசலெல்லாம், வாசல் ப்ளஸ் எல்லாம். பெற்றெடுத்தோம், பெற்று ப்ளஸ் எடுத்தோம். இறங்கின, கால் ப்ளஸ் இறங்கி. வெங்கரி, வெம்மை ப்ளஸ் கரி. என்றிருள், என்று ப்ளஸ் இருள். போலன்றன, போல் ப்ளஸ் உழன்றன, போலன்றன போல் ப்ளஸ் உழன்றன. சிவனில்லாமல், சிவன் இல்லாமல்னா சிவன் ப்ளஸ் இல்லாமல். விலங்கொடிந்து, விலங்கு ப்ளஸ் ஒடிந்து. காட்டை எறிந்து, காட்டை ப்ளஸ் எறிந்து. இதந்தருளும், இதம் ப்ளஸ் தரும். நமனில்லை, நமன் ப்ளஸ் இல்லை. நமர்க்கங்கும், நம்பர்களுக்கு அங்கு. ஆனந்த வெள்ளம், ஆனந்த ப்ளஸ் வெள்ளம். உள் இருக்கும், உள் ப்ளஸ் இருக்கும். பெருஞ்செல்வம், பெருமை ப்ளஸ் செல்வம். ஊராண்மை, ஊன் ஊர் ப்ளஸ் ஆண்மை. திரிந்தன்று, திரிந்து ப்ளஸ் அன்று. இன்பம் துன்பம், இன்பம் ப்ளஸ் துன்பம். குணங்கள் எல்லாம், குணங்கள் ப்ளஸ் எல்லாம். விழித்தெழும், விழித்து ப்ளஸ் எழும். போவதில்லை, போவது ப்ளஸ் இல்லை. படுக்கையாகிறது, படுக்கை ப்ளஸ் ஆகிறது. தூக்கி கொண்டு, தூக்கி ப்ளஸ் கொண்டு. தனியாள், தனி ப்ளஸ் ஆள். கண்டெடுக்கப்பட்டுள்ளன, கண்டு ப்ளஸ் எடுக்கப்பட்டு உள்ளன, கண்டு ப்ளஸ் எடுக்கப்பட்டு உள்ளன. ஓகே, அடுத்தது இது ஓல்டு புக்ஸில் இருக்கிறது. வழி ஒழுகிய, வழி ப்ளஸ் ஒழுகிய. வெளி உலகில், வெளி ப்ளஸ் உலகில். பரிதேம்பி, பரிந்து ப்ளஸ் ஓம்பி. தெரிந்தோம்பி, தெரிந்து ப்ளஸ் ஓம்பி. செந்தமிழ், செம்மை ப்ளஸ் தமிழ். ஊரறியும், ஊர் ப்ளஸ் அறியும். எவ்விடம், ஏ ப்ளஸ் இடம். நெடுநாவாய், நெடுமை ப்ளஸ் நாவாய். நெடுநீர், நெடுமை ப்ளஸ் நீர். அங்கன், அம் ப்ளஸ் கண். பற்பல, பல ப்ளஸ் பல. புன்கண், புன்மை ப்ளஸ் கண். மென்கண், மென்மை ப்ளஸ் கண். அருவிலை, அருமை ப்ளஸ் விலை. நன்கலம், நன்மை ப்ளஸ் களம். செலவொழிய, செலவு ப்ளஸ் ஒழிய. வழிக்கரை, வழி ப்ளஸ் கரை. வந்தணைந்த, வந்து ப்ளஸ் அணைந்த. எம்மருங்கும், ஏ ப்ளஸ் மருங்கும். எங்குறைவீர், எங்கு ப்ளஸ் உறைவீர். கண்ணருவி, கண் ப்ளஸ் அருவி. உடம்பெல்லாம், உடம்பு ப்ளஸ் எல்லாம். திருவமுது, திருவு ப்ளஸ் அமுது. மனந்தழைப்ப, மனம் ப்ளஸ் தழைப்ப.
நற்கரிகள் நன்மை ப்ளஸ் கரிகள். இன்னமுது இனிமை ப்ளஸ் அமுது. வளரா வால் ப்ளஸ் அரா. அங்கை அம் ப்ளஸ் கை. நன் நன்மறை அப்படின்னா நான்கு ப்ளஸ் மறை. விதிர்ப்புற்றஞ்சி விதிர்ப்புற்றஞ்சின உற்று விதிர்ப்பு அஞ்சு சாரி விதிர்ப்பு உற்று அஞ்சு விதிர்ப்புற்று அஞ்சு விதிர்ப்பு உற்று ப்ளஸ் அஞ்சு விதிர்ப்புற்றஞ்சி. பாவிசை பா ப்ளஸ் இசை. நாற்கரம் நான்கு ப்ளஸ் கரம் கரந்தேர் கரணத்து ஏர். நாற்பொருள் நான்கு ப்ளஸ் பொருள். செவி அரித்து செவி ப்ளஸ் அரித்து. இளங்கனி இளமை ப்ளஸ் கனி. விண்ணப்பம் உண்டு விண்ணப்பம் ப்ளஸ் உண்டு. பிணி அறிவோம் பிணி ப்ளஸ் அறிவோம். எந்த நாளும் ஏ ப்ளஸ் நாளும். நாம் என்றும் நாம் ப்ளஸ் என்றும். தொண்டிரை தொன்மை ப்ளஸ் திரை. உள்ளுரை உள் ப்ளஸ் உரை. நெடுநீர் நெடுமை ப்ளஸ் நீர். அவ்வழி ஆ ப்ளஸ் வழி. பெருக்கெடுத்து பெரு ப்ளஸ் எடுத்து. இருவிழி இரண்டு ப்ளஸ் விழி. வெள்ளேறு வெண்மை ப்ளஸ் ஏறு. கரிகோடு கரி ப்ளஸ் கோடு. பெருங்கிரி பெருமை ப்ளஸ் கிரி. எனக்கிணங்கும் எங்கு ப்ளஸ் இணங்கு. வீழ்ந்துடல் விழுந்து ப்ளஸ் உடல். மா மதுரத்துறை மாதிரத்து உரை. செங்கதிர் செம்மை ப்ளஸ் கதிர். பெருவாரி பெருமை ப்ளஸ் வரி. பெருஞ்சிரம் பெருமை ப்ளஸ் சிரம். தண்டதிர் பதம் தன்மை கூட்டல் தளி ப்ளஸ் பதம். திண்டிரல் திண்மை திரள். சிறுமுகம் சிரம் ப்ளஸ் முகம் சாரி சிரம் முகம் சிரம் ப்ளஸ் முகம். பணிந்திருவார் பணிந்து ப்ளஸ் இவர் பணிந்திவர் அப்படின்னா பணிந்து ப்ளஸ் இவர். அன்பெனப்படுவது அன்பு எனப்படுவது. பண்பு எனப்படுவதுனா பண்பு எனப்படுவது. பற்றிலேன்னா பற்று ப்ளஸ் இலே. போற்றிருந்தேன்னா போற்று ப்ளஸ் இருந்தேன். கண் இரண்டு கண் ப்ளஸ் இரண்டு. ஓர் இரவு ஓர் ப்ளஸ் இரவு. ஆறளவு அப்படின்னா அருமை ப்ளஸ் அளவு. கருங்கோல் கருமை ப்ளஸ் கோல். பெருந்தேன் பெருமை ப்ளஸ் தேன். செவிக்குணவு செவிக்கு ப்ளஸ் உணவு. சுவையுறா சுவை ப்ளஸ் உணரா. வாய் உணர்வு வாய் ப்ளஸ் உணர்வு. தந்து மீன் தந்து ப்ளஸ் உய்மீன். வில்லெழுதி will plus எழுதி. பூட்டு மீன் பூட்டு ப்ளஸ் மீன். மருந்து ப்ளஸ் ஊசி மருந்தூசி. மார்பு ப்ளஸ் ஓலை மார்போலை. எமதன்று எமது ப்ளஸ் என்று. மெய்யிலை மெய் ப்ளஸ் இலை. வாய் நீர் வாயின் ப்ளஸ் நீர். வெள்ளுணர்ந்து வெந்து உணர்ந்து. கா காடிதினை காடு ப்ளஸ் இதனை. கருமுகில் கருமை ப்ளஸ் முகில். வெண்மதிர் வெண்மை ப்ளஸ் மதிர். எழுந்தெதிர் எழுந்து ப்ளஸ் எதிர். அறிவுண்டாக அறிவுண்டாக அறிவு ப்ளஸ் உண்டாக. நா தொலைவில்லை நா ப்ளஸ் தொலைவு இல்லை. பிணி நோய் உற்றோர் பிணிவு ப்ளஸ் நோய் உற்றோர். இனி கேட்கறது இந்த மாதிரி தான் குரூப் ஃபோரில் கொஸ்டின்ஸ் வரும். இயல்பீராறு இயல்பு இரண்டு ப்ளஸ் ஆறு. இயல்பீராறு அப்படின்னா இயல்பு ப்ளஸ் இரண்டு ப்ளஸ் ஆறு. நன்மொழி நன்மை ப்ளஸ் மொழி. எனக்கிடார் எனக்கு ப்ளஸ் இடார். தொழுதேத்தி தொழுது ப்ளஸ் ஏத்தி. உண்டென்று உண்டு ப்ளஸ் என்று. நல்லறம் நன்மை ப்ளஸ் அறம். ஒருவருக்கு ஒருவன் ப்ளஸ் கு. இழிவன்று இழிவு ப்ளஸ் அன்று. சால்பென்பு சால்பு ப்ளஸ் என்பு. எல் ஆறு எல் ப்ளஸ் ஆறு. புல்லாறு புல் ப்ளஸ் ஆறு. அரும்பெறல்னா அருமை ப்ளஸ் பெறல்.
பெரும்பெயர் பெருமை ப்ளஸ் பேர், அவ்வூர் ஆ ப்ளஸ் ஊர், பெருங்குடி பெருமை ப்ளஸ் குடி, புகுந்திங்கு புகுந்து ப்ளஸ் இங்கு, பொன்னாங்கு பொன் ப்ளஸ் அணங்கு, கற்சிலம்பு கல் ப்ளஸ் சிலம்பு, செங்கோல் செம்மை ப்ளஸ் கோல். இதில் வந்து ப்ரீவியஸ் இயர்ல என்னென்ன வரும்னா ஏற்பாடு எல் ப்ளஸ் பாடு, நமன் இல்லை நமன் ப்ளஸ் இல்லை, ஆற்றுணா ஆறு ப்ளஸ் உணா, பல உயிர் பல ப்ளஸ் உயிர், வன்கீரை வன்மை ப்ளஸ் கீரை, தண்டலில் பழம் தன்மை ப்ளஸ் பழி கூட்டல் பழம், களம்பகம் களம் கூட்டல் பகம், அருந்துணை அருமை கூட்டல் துணை, என் தமிழ் நா எம் தமிழ் நா எம் பிள கூட்டல் தமிழ் கூட்டல் நா, துயின்றிருந்தனர் துயின்று இருந்தனர், பாசிலை பசுமை ப்ளஸ் இலை, பொய் அகற்றும் பொய் கூட்டல் அகற்றும், மின்னணு மின் கூட்டல் அணு, செந்நெற்கட்டு செம்மை கூட்டல் நெல் கூட்டல் கட்டு செந்நெல் கட்டு, பொருள் உடைமை பொருள் கூட்டல் உடைமை, செந்து செத்திறந்த செத்து கூட்டல் இறந்த, புளியங்கன்று புளி ஆம் கூட்டல் கன்று, பசியின்றி பசி கூட்டல் இன்றி. சேர்த்தெழுதுக. புகழ் கூட்டல் இல்லை புகழ் இல்லை, மக்கள் கூட்டல் அன்பு மக்கள் அன்பு, நிழல் கூட்டல் பார்வை நிழல் பார்வை, மாசு கூட்டல் இலா மாசிலா, செம்மை கூட்டல் தாமரை செந்தாமரை, அங்கு கூட்டல் இங்கும் அங்கும் இங்கும், சேய்மை பிளஸ் உற்றா சேய்மை உற்றா, உணவு கூட்டல் இன்றி உணவின்றி, மயில் பிளஸ் பொறி மயில் பொறி, உருவம் கூட்டல் சிலை உருவச்சிலை, குரங்கு கூட்டல் அரசர் குரங்கு அரசர், பெருமை கூட்டல் ஆசிரியர் பேராசிரியர், பதிவு கூட்டல் இரக்கம் பதிவிறக்கம், சொல் கூட்டல் பொழிவு சொற்பொழிவு, வான் கூட்டல் ஒரு வானூறு, குறிப்பு பிளஸ் ஏடு குறிப்பேடு, பழம் பிளஸ் தான் பழந்தான், செம்மை கூட்டல் ஞாயிறு செஞ்ஞாயிறு, தொழில் பிளஸ் பயிற்சி தொழில் பயிற்சி, பல்கலை கூட்டல் கழகம் பல்கலைக்கழகம், அருமை கூட்டல் சொல் அருஞ்சொல், திரிந்தன்று திரிந்து கூட்டல் அன்று திரிந்தன்று, பெருமை கூட்டல் புலமை பெரும்புலமை, விடுதலை கூட்டல் உணர்வு விடுதலை உணர்வு, அறம் கூட்டல் ஆதி அகராதி, முரண்டு கூட்டல் அடக்கி முரண்டடக்கி, மயில்கள் பிளஸ் அல்லா அல்லராய் மலி மயரிகளால்லராய், மயரிகள் பிளஸ் அல்லராய் அப்படின்னா மயரிகள் அல்லராய், என் பிளஸ் உள்ளம் என்னுள்ளம், சிறப்பு பிளஸ் சிறப்பிடம், தெற்கு பிளஸ் அரங்கம் தென்னரங்கம், சுயம் பிளஸ் வரம் சுயம்வரம், அருள் பிளஸ் என்றால் அருள் என்றால், பண்பு பிளஸ் ஒத்தல் பண்பொத்தல், பாரதம் பிளஸ் தாய் பாரத தாய், அறம் பிளஸ் போராட்டம் அறம் போராட்டம், நெஞ்சு பிளஸ் இழைத்தவர் நெஞ்சிழைத்தவர், இயற்கை பிளஸ் அன்னை இயற்கை அன்னை, கை கூட்டல் அடக்கம் கையடக்கம், காலம் பிளஸ் தோறும் காலந்தோறும், பகல் பிளஸ் ஒன்று பகல் ஒன்று, மேற்கு பிளஸ் காற்று மேல் காற்று, நாள் பிளஸ் தோறும் நாடோறும், நாள் பிளஸ் தோறும்னா நாடோறும், பத்து பிளஸ் இரண்டு பனிரெண்டு, வயிறு கூட்டல் வலி வயிற்று வலி, நாடு கூட்டல் பற்று நாற்றுப்பற்று, தம் பிளஸ் நலம் தன்னலம், ஏ பிளஸ் நாடு என் நாடு, மேற்கு பிளஸ் ஊர் மேலூர். அதாவது குறித்தெழுதுக சரி பிரித்து எழுதுகவும் சேர்த்து எழுதுகவும் ஒரே மாதிரி தான். அப்படி கொடுத்தாலும் இப்படி மாற்றியும் கொடுக்கலாம், எப்படி வேணாலும் கொடுக்கலாம், எல்லாமே ஒன்று தான். ஸோ எல்லாத்தையுமே நோட் பண்ணிக்கோங்க. பிரித்தெழுதுக இருக்கிற ஒரு பிரித்து எழுதுகளை பார்த்தோன்னா இங்கே ஒரு one eighty one eighty nine plus ஒரு ஹண்ட்ரட் டுவெண்ட்டி ஃபோர் இருக்கும். சேர்த்து எழுதுகளை கம்மியாக தான் இருக்கும். ஸோ அதில் இருக்கிறதையும் இதில் மிங்கிள் பண்ணி தான் கேட்பாங்க. அதனால் அதை எல்லாத்தையும் ஒட்டுக்காக படிச்சுக்கலாம். ஓகேங்களா? இது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸில் பொங்கல் ப்ளஸ் அண்டு பொங்கல் அண்டு, பாட்டு ப்ளஸ் இருக்கும் பாட்டு இருக்கும், பால் ப்ளஸ் ஊறும் பால் ஊறும், வான் ப்ளஸ் ஒளி வானொலி, கல் ப்ளஸ் தீரு கற்றீரு, களம் ப்ளஸ் ஏரி களமேரி, எட்டு ப்ளஸ் திசை எட்டு திசை, எழுத்து ப்ளஸ் ஆணி எழுத்தாணி, நிலம் ப்ளஸ் வான் நீலவான், ஓடை ப்ளஸ் எல்லாம் ஓடையெல்லாம், இல்லாது ப்ளஸ் இயங்கும் இல்லாது இயங்கும், கண் ப்ளஸ் அழகு கண் அழகு, முத்து கூட்டல் சுடர் முத்து சுடர், முதுமை கூட்டல் மொழி முதுமொழி, கதிர் ப்ளஸ் ஈன கதிரீன, நிலவு ப்ளஸ் என்றும் நிலவென்றும், கண் ப்ளஸ் இல்லாது கண் இல்லாது, இன்பு ப்ளஸ் உருகு இன்புருகு, காடு ப்ளஸ் ஆறு காட்டாறு, புளி ப்ளஸ் சோறு புளியஞ்சோறு. இது வந்து தமிழ் எழுத்துக்களை கொடுத்தும் கேட்டிருக்காங்க. ரூ ஆ ப்ளஸ் ப்ளஸ் கா ஆ அப்படின்னா கா ஊ சு அப்படின்னு ரூனா பதினஞ்சு ஏழு ப்ளஸ் அந்த அந்த ப்ரொசீஜர் படி கேட்டிருக்காங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே, இதில் என்ன பிரித்து எழுதல என்ன இருக்குது? இது வயல் ப்ளஸ் எலிகள் வயல்வெளிகள், கதை ப்ளஸ் என்ன கதை என்ன, எதை பார்த்தாலும் வேட்டையாட, நல்ல செயல், பாடம் ப்ளஸ் கதை படக்கதை படம் ப்ளஸ் கதை, அப்படி ப்ளஸ் ஆனால் அப்படியானால், குறுமை ப்ளஸ் படம், இப்போது ப்ளஸ் எல்லாம் இப்போதெல்லாம், நிழல் ப்ளஸ் ஆகும், வரகு ப்ளஸ் அரிஞ்சி, அரசு ப்ளஸ் ஆட்சி, தன் ப்ளஸ் உடைய, மாசு ப்ளஸ் இலா, மின் ப்ளஸ் அஞ்சும், வரும் ப்ளஸ் அளவும், பொருள் ப்ளஸ் செல்வம், நன்மை ப்ளஸ் வழி, அது ப்ளஸ் இன்று அது இன்று. ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதாவது ஈஸியாக தான் இருக்கும் நம்மளுக்கு பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக அப்படிங்கிற கொஸ்டின்ஸ். நம்ம இதுதானே ஈஸியாக எழுதிடலாம் அட்டன் பண்ணிடலாம்னு நினைப்போம். பட் அங்கே போய் ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டில் அங்கே எக்ஸாம் சுச்சுவேஷனில் நம்மளுக்கு எப்படி இருக்கும்னா ஈஸியானதை வந்து தப்பாக சூஸ் பண்ணிடுவோம். ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஒரு டூ த்ரீ டைம்ஸ் ரிவிஷன் பண்ணிக்கிங்க. அதுக்கப்புறம் வந்து அங்கே போனோம்னா எல்லா கொஸ்டினும் நம்ம அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும்னு. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? Thank you for வாட்சிங். இன்னொரு அடுத்த தமிழ் டாப்பிக்கில் சந்திக்கலாம். பாய்.